வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். துபாயில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலையற்ற வானிலை காரணமாக துபாய் காவல்துறை பொது பாதுகாப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. கடற்கரையிலிருந்து விலகிருங்கள் என்றும், படகில் செல்ல வேண்டாம் என்றும், பள்ளத்தாக்கு பகுதிகள், கனமழை மற்றும் தாழ்வான இடங்களை தவிர்க்கவும் என்றும், வாகனங்களை ஓட்டும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் துபாய் காவல்துறையால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஊழியர்களை வீட்டிலிருந்து வேலை செய்யுமாறு நிறுவனங்கள் கூறியுள்ளன. துபாய் விமான நிலையம் சீரற்ற வானிலை தொடர்பாக பயணிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. பயணிகள் தங்கள் பயணத்தை முன்கூட்டியே தொடங்குமாறும், அவர்கள் காரிலோ அல்லது பொது போக்குவரத்திலோ பயணித்தாலும் சரியான நேரத்தில் விமான நிலையத்தை அடைய வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. கடந்த ஏப்ரல் பதினாறு அன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் வரலாறு காணாத மழை பெய்தது. இது வளைகுடா நாட்டின் சில பகுதிகளை ஸ்தம்பிக்க வைத்து துபாய் மற்றும் வடக்கு நகரங்கள் உட்பட சில சுற்றுப்புறங்களில் அதிக வெள்ளத்தை ஏற்படுத்தியது. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அனுபவித்த மிக கடுமையான மழையாக இந்த ஆண்டு பெய்யப்பட்ட மழை கருதப்படுகிறதாக குறிப்பிடப்படுகிறது.
So finally the rain has started. As you can see, it's incredible rain. Again, a new morning with a new rain.
And look at this weather. It's foggy, foggy. It's raining heavily. I can't see the Burj Khalifa.